நம்ம ஊரில் மட்டும்தாங்க இந்த வாழை இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. பாருங்களேன், அவுத்து காட்டுறேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு மட்டும் பாருங்க வாழை இலை. அடாடா அடா அடா, எப்படி இருக்கு பாருங்க. வா, அங்கே தேங்காய் சட்னி நம்ம ஊரில் இதை கூட கவரில் கட்ட மாட்டாங்க. ஸோ எப்படி இருக்கு பாருங்க. இப்படி தான் நம்ம ஊரில் சட்னி தருவாங்க. வேற எல்லாம் குலுக்கிக்கிட்டு ஊற்றுவோமா. சாம்பார் உளுந்த வடை தான் சூப்பராக இருக்கும். ஸோ உளுந்த வடையை கொஞ்சம் பிச்சு அப்படியே சாம்பார் கூட வச்சு குழச்சி அப்படி மூடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா ஸ்பெஷலாக பொங்கல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அதை தான் நம்ம டேஸ்ட் பண்ண பார்க்குறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விட்ருங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். ஸோ பாருங்கள், நம்ம ஊரில் வாழை இலையில தான் பொங்கல் தந்திருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வடை வாங்கியிருக்கோம், அது கூட சாம்பார். ஸோ இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பொங்கலை பிரித்து பார்ப்போம். நம்ம ஊரில் மட்டும்தாங்க இந்த வாழை இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. பாருங்களேன், அவுத்து காட்டுறேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள் வாழை இலை. அடாடா அடா அடா, எப்படி இருக்கு பாருங்க. வாவ். அதை அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா இதுதாங்க தேங்காய் சட்னி. நம்ம ஊரில் இதை கூட கவரில் கட்ட மாட்டாங்க. ஸோ இதை நவுட்டிட்டு வாவ், எப்படி இருக்கு பாருங்க. இப்படி தான் நம்ம ஊரில் சட்னி தருவாங்க. வேறு லெவலில் இருக்குல்ல சட்னி, வாழை இலை சட்னி. ஸோ ஃபஸ்ட்டு பொங்கலை சாப்பிட்டு பார்ப்போம். வெறும் பொங்கல் எப்படி இருக்கு சும்மா மலர் மலராக வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பொங்கல் சூப்பராக இருக்குங்க பொங்கல். இப்போ சட்னி கூட கொஞ்சம் குழச்சி அப்படியே குழச்சி ஒரு வாய் சாப்பிடுவோம். அருமையாக அருமைங்க, வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். அப்படியே இதை போட்டு அப்படியே அதில் போட்டு குழச்சி தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி தான். வாவ், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சாம்பார் அவுக்க வேண்டிய நேரம் வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, சாம்பார் அவுத்துக்கலாம். நல்ல வேலைக்கு சணலில் கட்டியிருக்காங்க. ஸோ அவுத்தாச்சு. நல்லா குலுக்கிக்கிட்டு இப்போ ஊற்றுவோமா சாம்பார். இப்போ இது கூட நம்ம வடை எடுத்துடலாம். பொங்கலுக்கு எப்போவுமே உளுந்த வடை தான் சூப்பராக இருக்கும். ஸோ உளுந்த வடையை கொஞ்சம் பிச்சு அப்படியே சாம்பார் கூட வச்சு குழச்சி அப்படி மூடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பொங்கல் கூட எப்போவுமே வந்து உளுந்த வடை வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தாப்புல பாருங்களேன், அடுத்தாப்புல இந்த சாம்பார் நல்லா குழச்சி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் சட்னி கொஞ்சம் அள்ளிக்கும், அது கூட இதில் வச்சு கொஞ்சமாக உளுந்த வடையை பிச்சு அப்படி இதில் வச்சு அப்படி அப்படி மூடி வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வேறு லெவலில் இருக்குது. ஸோ வாழையில பொங்கல் சாப்பிட்றதுனாலே வேறு லெவலில் இருக்குங்க. சட்னி அப்பப்போ தொட்டுக்க வேண்டியதான். சூப்பராக இருக்குது. இந்த பொங்கலோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபா தாங்க. 35 ரூபாய்க்கு எவ்வளோ பரவாயில்ல பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். நல்லா குழச்சி அப்படியே இந்த சட்னி கொஞ்சம் எடுத்து அது உள்ள வச்சுருவோம். எப்பொழுதுமே இந்த உளுந்த வடையை மறக்கக்கூடாது. ஸோ அதையும் உள்ளே வச்சு மூடி அடாடாடா நெய் மணக்குது அப்படி பொங்கலில். இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க பொங்கல் கூட? எப்போ பொங்கல் ஒரு குழியை போட்டுவிடுங்க. இந்த வடையும் அது உள்ள வச்சுருவோம். இது கூட கொஞ்சம் சட்னியை கொஞ்சம் போட்டு இது கூட கொஞ்சம் சாம்பாரையும் ஊற்றி அப்படியே உளுந்த வடை ஊறட்டும். வாவ்,
கிழங்கு எடுத்துடலாம்.
நான் இதை சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ போயிட்டு வா.
எடுத்து வைக்கணுமா?
இப்போ பெருசாக சாப்பிட்றலாம். செம்ம டேஸ்ட்டுங்க. பொங்கலில் நெய் போட்டதாங்க வேறு லெவலில் இருக்குது. சூப்பரோ சூப்பர். சரி, கடைசியாக சட்னி எல்லாத்தையும் வலிச்சு அது உள்ள வச்சு கொஞ்சமாக வடையை பிச்சு அதுக்குள்ளே வச்சு மூடி அப்படி விரட்டி இந்த மாதிரி குழச்சி சாப்பிட்ற சுகம் இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. சார் அப்பா வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.